நீதிமொழிகள் அதிகாரம் 15 வசனம் 20. ஞானமுள்ள மகன் தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான், மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம் பண்ணுகிறான். ஆசிர்வாதங்கள் தடைப்படுவதற்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். தாமதமாகி பெறுகிற ஆசிர்வாதத்தில் கண்டிப்பாக ஒரு மகிமை இருக்குது அப்படின்னு ஏசப்பா நம்மளோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனக்காக காத்திருன்னு நம்மளோடு பேசுகிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் சில ஆசிர்வாதங்கள் தாமதமாகுதுன்னா நம்ம சைட்லையும் தவறுகள் இருக்குது அப்படிங்கிறத ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேசுகிறாங்க. இன்னைக்கு நம்மளோடு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஞானமுள்ள பிள்ளையாய் நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனை பேரோ தாய் பாசத்துக்காக தகப்பன் பாசத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தாயையும் நல்ல ஒரு தகப்பனையும் தந்திருக்கிறாங்க. அவங்க பேச்சு நீங்கள் கேட்குறீங்களா? அவங்க சொல்கிறதற்கு மாறி மாறி பேசுகிறீங்களா? இல்லை அவங்க சொல்கிறதுல ஏதோ ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறீங்களான்னு நம்ம இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பார்க்க போகிறோம். உலகத்தில் கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாய் சொல் கேட்காத வவ்வால் தலைகீழாக தொங்கும் அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய தாய் தகப்பனார் அவ்வளோ வருஷம் வாழ்ந்து வாழ்க்கையின் அனுபவங்களை படித்து எந்தெந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், எந்தெந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்டது, இது பண்ணால் என்ன ஆகும், இது நடந்தால் மற்றவங்க வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு, எல்லாவற்றையும் பார்த்து கற்று தெரிந்தவர்கள். ஏதோ அவங்க கேட்டவைகள் இல்லை, அவங்க கண்களால் பார்த்து வாழ்க்கையில் அனுபவப்பட்டு நமக்கு சில அறிகுரைகளை சொல்லுவாங்க. அதை கேட்டு நம்ம வாழ்ந்தோன்னா கண்டிப்பாக அதில் ஆசிர்வாதம் மட்டும்தான் இருக்கும். ஓகே, இவ்வளோ நாள் நம்ம எப்படியோ இருந்துட்டோம். ஆனால் இதுக்கு அப்புறம் என்னுடைய தாய் தகப்பனை கனம் பண்ண, அவங்க வார்த்தைக்கு செவி கொடுக்க, அவங்க சொல்கிறபடி நடக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட நம்ம கேட்க போகிறோம். ஏசப்பா உதவி செய்வார். அவர் உதவி செய்கிற தகப்பன். அண்ட் இதை நீங்கள் ஒரு தாயாக ஒரு தகப்பனாக நீங்கள் கேட்டுட்டு இருப்பீங்கன்னா, பிள்ளைகளை கோபம் மூட்டாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. நாங்கள் அந்த காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா, நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணலை அப்படின்னு பழைய கதைகளை பேசாதபடிக்கு இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகளை எப்படி நடத்தணும், அந்த பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசணும், அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னா கூட அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு கர்த்தரிடத்துல ஞானத்தை கேட்கணும். பிள்ளைகள் வழி மாறி போகிறாங்க, பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என் பிள்ளைக்கிட்ட நான் இதை எப்படி சொல்லி புரிய வைக்கணுங்கிற ஞானத்தை கேட்டு ஆவியானவர் தருகிற ஞானத்தின்படி பிள்ளைகளை நடத்த நம்ம பழகி கொள்ள வேண்டும். ஆவியானவருடைய நடத்துதலின்படி நம்ம குடும்பத்தை நடத்தும் போது, பிள்ளைகளை நடத்தும் போது, அந்த பிள்ளைகள் வழி விலகி போனாலும் நீங்கள் ஏசப்பா கிட்ட ஞானம் கேட்டு ஞானமாய் நடந்து பிள்ளைகளை கோபம் மூட்டாமல் நீங்கள் அப்பாவோட உதவியை டிபெண்ட் பண்ணி இருந்தபடியால் உங்கள் ஜெபத்துக்கு உங்கள் கண்ணீருக்கு கண்டிப்பாக பதில் கண்டிப்பாக வரும். பிள்ளைகளை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பார். நல்ல வழியில் பிள்ளைகளை நடத்துவாங்க. இதுதான் சீக்ரெட். அண்ட் இதை கேட்டுட்டு இருக்கிற அன்பு பிள்ளைகள், என் தகப்பனார் வந்து குடிச்சிட்டு எங்களை வந்து அடிக்கிறாங்க, எங்களை துன்பப்படுத்துகிறாங்க, என் அம்மா சரி கிடையாது, என்னை ஒழுங்காக நடத்த மாட்டேங்கிறாங்க, தப்பான வழியில் போயிட்டுருக்குறாங்க, அதனால எனக்கு ரொம்ப கோபம் வருது, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், ஜெபம் உங்களுக்கு ஜெயத்தை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்காக ஜெபிக்கணும். அவங்க தவறான வழியில் போகிறாங்க, தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் ஏசப்பாவை அறிந்த பிள்ளை தானே. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல, அப்போது உங்களை ஏசப்பா அந்த குடும்பத்தில் தெரிந்தெடுத்திருக்கிறாங்க. அதனால நீங்கள் முழங்கால் போட்டு அம்மாக்காக அப்பாக்காக கண்ணீரோடு ஜெபிங்க. உங்கள் கண்ணீரை ஏசப்பா பார்க்குறாங்க, உங்கள் முழங்கால ஏசப்பா பார்க்குறாங்க. அது எத்தனை வருஷமானாலும் சரி, சீக்கிரத்தில் உங்கள் அம்மா அப்பாவை உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அவங்களுடைய சுபாவங்களில் அவங்களுடைய செய்கைகளில் கண்டிப்பாக நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க. அண்ட் நல்ல தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும், நல்ல தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு வேதம் சொல்லல. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும் அதுதானே சொல்கிறாங்க. தகப்பன் போதகத்தை நம்ம தள்ளவே கூடாது. தாயுடைய பேச்சை நம்ம அசட்டை பண்ணவே கூடாது. அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாக தான் நம்ம இருக்கணும். இன்னைக்கு ஏசப்பா நம்ம அதை தானே பேசுகிறாங்க. ஏசப்பா என் அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளையாய் என்னை மாற்றுங்க. நான் என்ன பண்ணால் அவங்க சந்தோஷப்படுவாங்க அது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு குணநலத்தை எனக்கு தாங்க, அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக என்னை மாற்றுங்கன்னு நம்ம கேட்க போகிறோம். கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்ம அம்மா அப்பாவை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்மை மாற்றப் போகிறார். இதுவரைக்கும் உங்களால் அவமானம், அசிங்கம், உங்களால் குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்னையிலிருந்து, இதுக்கு அப்புறத்திலிருந்து உங்கள் நிமித்தம் இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, என் நிமித்தம் என் அம்மா அப்பா சந்தோஷப்பட போகிறாங்க.
அவங்கள சந்தோஷப்படுத்துகிற பிள்ளையாய் கர்த்தர் என்னை மாற்றப் போகிறார். இதை சொல்லிட்டே இருங்க. ஞானமுள்ள பிள்ளையா என்னை மாற்றுங்கப்பா. என்னுடைய தாய் தகப்பனை நான் சந்தோஷப்படுத்தணும். அவங்களுடைய பேச்சை நான் அசட்டை பண்ணக்கூடாது. அலட்சியமாக நான் அவங்கள பார்க்கக்கூடாது. என்னை நீங்கள் நடத்துங்கப்பா, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த உலகத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நீங்கள் பேசிக்கொண்ட நபராக இருக்கட்டும், உங்கள் அம்மா அப்பா மாதிரி நல்லது யாரும் உங்களுக்கு நினைக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் நீங்களா அவங்களா, அவங்களுக்கு வேணுமா உங்களுக்கு வேணுமா, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் சுயநலமாக தான் இருப்பாங்க. ஏன் சந்தோஷம், எனக்காக அப்படி தான் அவங்க முடிவு எடுப்பாங்க. ஆனால் உங்கள் தாய் தகப்பன் மட்டும்தான் என் பிள்ளைக்கு அப்படிங்கிற ஒரு முடிவு அவங்க எடுப்பாங்க. ஸோ ஒரு நாளும் அம்மா அப்பாவை அலட்சியப்படுத்தாதீங்க. அம்மா அப்பா ஒன்று சொல்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு நன்மை இருக்குது. இது அப்படியே உங்கள் இருதயத்தில் உங்கள் சிந்தனையில் எழுதி வைத்துக்கோங்க. அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிந்த ஒரு பிள்ளைகளாக நம்ம வாழலாம். ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம்தான், ஆனால் அம்மா அப்பாவுடைய பேச்சை காட்டிலும் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம் கிடையாது. நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிற நபரை காட்டிலும் உங்களுடைய தாய் தகப்பனார் ரொம்ப முக்கியம். அவங்க முடிவு ரொம்ப முக்கியம். அவங்களுடைய பேச்சு ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நீங்கள் ஆசிர்வாதத்தை பார்ப்பீங்க. கீழ்ப்படிதலின் நிமித்தம் ஆபிரகாம் எவ்வளோ பெரிய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அதே மாதிரி உங்கள் தாய் தகப்பனுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவங்கள சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாக இருந்து பாருங்க. உங்களுடைய எதிர்காலம் ஆசிர்வாதமாக இருக்கும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், கீழ்ப்படியை மட்டும் செய்யுங்க. நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் ஏசப்பா உங்கள் கையை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு போவாங்க. இது நடக்கும். ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆமேன். Have a blessed day. God bless you.